Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
மாநிலங்களவைத் தேர்தலில் திமுக அதிமுக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வாகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் கமல்ஹாசன் டெல்லி அரசியலில் முதல் முறையாக கால் பதிக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். மாநிலங்களவைத் தேர்தலில் மொத்தம் எத்தனை பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர்? மனுக்கள் மீதான பரிசீலனை குறித்தும் கமல்ஹாசன் டெல்லி அரசியலில் கால் பதிப்பது குறித்தும் முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழ்நாட்டில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினர்களாக இருக்கின்ற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், திமுக உறுப்பினர்களான வில்சன், சண்முகம், அப்துல்லா, அதிமுகவை சேர்ந்த சந்திரசேகரன் ஆகியோருடைய பதவிக்காலம் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடைகிறது. காலியாகின்ற இந்த ஆறு இடங்களுக்கும் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்திலே அறிவித்தது. அதன்படி மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஜூன் இரண்டாம் தேதி தொடங்கியது. மாநிலங்களவை தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட வில்சன், எஸ் ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா, திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் போட்டியிடுகின்ற கமல்ஹாசன் ஆகியோர் கடந்த ஆறாம் தேதி தலைமை செயலகத்திலே தேர்தல் நடத்தும் அலுவலரான சிவசுப்பிரமணியத்திடம் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தார்கள். அதிமுக சார்பில் போட்டியிடும் இன்பதுரை, தனபால் ஆகியோரும் அதே தேதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார்கள். வேட்புமனு தாக்கல் நேற்று மாலை மூன்று மணியுடன் நிறைவடைந்தது. வேட்புமனு தாக்கல் பரிசீலனை இன்று நடைபெற இருக்கிறது. வேட்புமனுவை திரும்பப் பெற ஜூன் பனிரெண்டாம் தேதி கடைசி நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் இந்த ஆறு பேரை தவிர சுயேட்சை வேட்பாளர்கள் ஏழு பேர் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். மொத்தமாக பதிமூன்று பேர் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். திமுக சார்பிலே மனு தாக்கல் செய்த வில்சன், எஸ் ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா, அதிமுக சார்பில் போட்டியிடும் இன்பதுரை, தனபால், மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் கமல்ஹாசன் ஆகியோருடைய வேட்பு மனுக்கள் இன்று ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிகிறது. ஏனென்றால் வேட்பு மனுவுடன் ஒரு வேட்பாளருக்கு பத்து எம்எல்ஏக்கள் முன்மொழிவு கடிதம் அளித்திருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் பார்த்தால் சுயேட்சை வேட்பாளர்கள் ஏழு பேருக்கு யாருமே முன்மொழிவு கடிதம் தரவில்லை என்பதனால் பரிசீலனையின் போது அவர்களது மனுக்கள் நிராகரிக்கப்படும், அது அறிவிக்கப்படும் என்பது தெரிகிறது. திமுக, அதிமுக, மநீம சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள ஆறு பேருடைய மனுக்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் அவர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்படும் வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. ஜூன் பத்தொன்பதாம் தேதியன்று ஆறு பேரும் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழ் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எம்பி பதவியின் மூலம் கமல்ஹாசன் முதன்முறையாக டெல்லி அரசியலிலே கால் பதிக்கிறார். ஏற்கனவே திமுகவிற்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்ற கமல்ஹாசன் இனி டெல்லியிலும் முழக்கமிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக நிறைய விவகாரங்கள் குறித்து பேசுவார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது.